சித்திரை பரிசின் மாலை, The Necklace of Acorns. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பார்பரா என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் அழகாகவும் நல்ல மனமுடையவளாகவும் இருந்தாள். ஆனால் அவள் ஒரு கெட்ட குணமுடைய தாயம்மாவுடன் வாழ்ந்தாள். ஏழை பார்பரா அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. ஒரு நாள் பார்பரா சந்தையிலிருந்து முட்டைகள் மற்றும் சிறிய பன்னீர் துண்டுகளை வாங்கி கூடை ஒன்றை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். காடு வழியாக செல்லும்போது ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் பசி சோர்வுடன் இருந்த ஒரு மூதாட்டியை அவள் கண்டாள். உங்களுக்கு உதவ என்னால் ஏதாவது செய்ய முடியுமா என்று கேட்டாள் பார்பரா. உணவு கொடுக்க முடியுமா? நான் மிகவும் நன்றி கூறுவேன் என்றாள் மூதாட்டி. பார்பரா தனது தாயம்மா கண்டிப்பார் என்று தெரிந்தும் ஒரு முட்டையும் ஒரு பன்னீரையும் எடுத்து மூதாட்டிக்கு கொடுத்தாள். இது அதிகமில்லை, ஆனால் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றாள் அவள். நீங்கள் மிகவும் நல்ல மனமுடையவள். உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றாள் மூதாட்டி. பின்னர் அவள் பையிலிருந்து ஒரு வில்வ மரக்காய் மாலையை எடுத்துக் கொடுத்தாள். இதை எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள் என்றாள் மூதாட்டி. பார்பரா நன்றி கூறி மாலையை அணிந்து மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு சென்றாள். வீட்டிற்கு சென்றதும் தாயம்மா கோபமாக கேட்டாள், ஏன் தாமதம்? என்ன வாங்கினாய்? மீதம் எங்கே? பார்பரா நடந்ததைச் சொல்ல தாயம்மா கடும் கோபத்தில் மாலையை பறித்து அடித்தார். முட்டாள், இனி உனக்கு சாப்பாடு வேண்டுமென்றால் இந்த வில்வ மாலையை சாப்பிடு என்று சத்தமிட்டார். இப்போது படுக்கைக்கு போ. அழுதபடி பார்பரா தனது அறையில் மாலையை பழைய பெட்டியில் வைத்தாள். 5 ஆண்டுகள் கழிந்தன. ஒரு நாள் இளவரசரின் பிறந்த நாளுக்கு கிராம மக்கள் அனைவரும் விருந்துக்கு அழைக்கப்பட்டனர். பார்பராவும் சென்றாள். எல்லா பெண்களும் அழகான ஆடைகள் அணிந்து மாலைகள் அணிந்திருந்தனர். பார்பரா மட்டும் வில்வமாலையுடன் வந்தாள். அவளை பார்த்து மற்ற பெண்கள் சிரித்தனர். எங்களுடன் வராதே, கிராமத்துக்கு அவமானம் வரும் என்றனர். அவள் அழுது கொண்டிருந்தபோது ஒரு இளைஞன் குதிரையில் வந்து கேட்டான், ஏன் அழுகிறாய்? இந்த பெண் வில்வமாலை அணிந்து வந்திருக்கிறாள். அவள் எங்களுடன் வரக்கூடாது என்றனர் மற்றவர்கள். அப்போது அதிசயம் நடந்தது. பார்பராவின் உடை அழகான புடவையாக மாறி வில்வமாலை வைரமாலையாக மாறியது. இளைஞன் புன்னகையுடன் இறங்கி பார்பராவின் கையை பிடித்து அரண்மனைக்கு கொண்டு சென்றான். அங்கே விருந்தில் பார்பரா மரியாதைக்குரிய இடத்தில் இளவரசரின் அருகில் அமர்ந்தாள். பின்னர் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு பார்பரா மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தாள். ஆலமரத்தின் கீழ் இருந்த மூதாட்டியின் ஆசீர்வாதம் நிறைவேறியது.